நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
ஈரான் இராணுவத்தின் 6 விமான நிலையங்களை தாக்கியதுடன் 15 போர் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களை தாக்கி அழித்ததாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தெரிவித்துள்ள இஸ்ரேல் இராணுவம், ஈரானில் உள்ள மொராபாத், மஹாத் மற்றும் டெஸ்புல் உட்பட 6 விமான நிலையங்கள் ஈரானின் 15 போர் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களை அழித்ததாக தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் மூலம் ஈரானில் உள்ள விமான ஓடுபாதைகள், பதுங்கு குழிகள், எரிபொருள் நிரப்பும் விமானம் மற்றும் F-14, F-5 மற்றும் AH-1 உள்ளிட்ட விமானங்கள் கடும் சேதமடைந்ததாகவும் அந்த விமான நிலையங்களின் இயங்கும் திறனை சீர்குலைத்து விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த தாக்குதல்கள் இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதல்களை தடுக்கும் நோக்கம் கொண்டவை. இஸ்ரேலின் உளவுத்துறை வழிகாட்டுதல்களின்படி இஸ்ரேலை தாக்க பயன்படும் ஏவுதளங்கள் மற்றும் சேமிப்பு தளங்கள் அழிக்கப்பட்டன என்று இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. ஈரானின் இராணுவ திறன்கள் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் இராணுவம் தொடர்ந்து தீவிரப்படுத்துகிறது என்றும் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பை மேம்படுத்த தொடர்ந்து பணியாற்றப்படும் என்றும் இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. ஈரானின் முக்கிய 3 அணுசக்தி நிலைகளை குறிவைத்து அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து இஸ்ரேலின் முக்கிய நகரங்களை குறிவைத்து ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தி வரும் நிலையில் இஸ்ரேல் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளது.